வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க சேலைகள் அழகான தூய்மையான தினம் தினம் பூத்த மலர் போல தறியிலிருந்து நேரடியாக உங்கள் வீட்டிற்கே வரும் செட்டிநாடு பருத்தி சேலைகள். இது பார்த்துட்ருக்க காஞ்சி காட்டன் சேலை. இந்த சேலைக்கு பேர் காஞ்சி பருத்தி சேலை. டெய்லி வேர் யூஸ் பண்ணுறது, office wear, daily wear use பண்ணுவோம்ல. காஞ்சியிலே ரொம்ப ரிச்சாக இல்லாமல் ரொம்ப நீங்கள் நிறையா அந்த காஞ்சி காட்டன்லாம் ரிச்சாக பார்த்தீங்க. இது ப்ளைனாக நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறது, டெய்லி யூஸ் பண்ணுறது, ஆஃபீஸ் வேர்க்கும் சூப்பராக இருக்கும். த்ரெட் பார்டரும் வரும், ஜரி பார்டரும் வரும். ப்ளவுஸ் வேணும்னா மேட்ச் பண்ணி நைன்ட்டி ருபீஸ் கொடுத்து நீங்கள் வாங்கிக்கலாம். வேணாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கலாம். Five point five metres saree length, hundred counts. ஸ்க்ரீன்லேயே சொல்லியாச்சு பாருங்கள். சம்டைம்ஸ் நம்ம அந்த சொல்லையில் ஏதாவது மிஸ் ஆயிரும். ஆனால் நீங்கள் கேளுங்க, வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஒரு டயத்தில் கரெக்டாக நம்ம எல்லாமே போட்டுறோம். ஒரு டயத்தில் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சுன்னா கேளுங்க கண்டிப்பாக. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா நாங்கள் சொல்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியாது. எங்கள் சேனல் நிறையா பேர் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, பர்சனலைஸில் போட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லி அப்டேட் ஆகும். ப்ளீஸ் உங்கள் பொன்னான நேரத்தை கொஞ்சம் ஒரு செகண்ட் எங்களுக்கு ஒதுக்கி ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். குறை நிறைகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதை நாங்கள் எங்களுக்கு இன்னும் மென்மேலும் வளர்கிறதுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். நம்மக்கிட்ட டெய்லியுமே காஞ்சி காட்டன், மதுரை சுங்குடி, மல்மல் காட்டன், மயூரி, ப்ளைன் மயூரி, மயூரிலே நம்ம இந்த ப்ரைஸ் கம்மியாக போடுறோம். டெய்லி மாறி மாறி அப்டேட் ஆகிட்டே இருக்கும். சப்போஸ் நம்ம வீடியோவில் போடலை அப்படின்னா தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். ஒரே மாதிரியாக போட்டால் உங்களுக்கு போர் அடிச்சிரும் அப்படின்றக்காக தான் மாற்றி மாற்றி டெய்லி கொடுத்துட்ருக்கோம் வீடியோ. வேறு ஏதாவது கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அன்னைக்கு நம்மகிட்ட என்ன அப்டேட் ஆகுதோ அந்த ஃபோட்டோஸ் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம் உங்கள் ப்ரைவேட் மெசேஜில். குரூப்பும் இருக்குது நமக்கு, விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாலேயும் நாங்கள் இருக்கோம். ஆனால் இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணது கொஞ்சம் நமக்கு டைம் பத்தலை. கண்டிப்பாக அதையும் நம்ம கொஞ்சம் அடுத்து நெக்ஸ்ட்டு அதை இன்னும் டெவலப் பண்ணலான்னு இருக்கோம். லிங்க் கூட அதில் ஓப்பனில் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க நீங்கள் அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம். இதே ஐடி தான் Shanmugamayil tex நீங்கள் டைப் பண்ணிங்கனாலே வந்துடும். வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சேலைகளை நல்லா ஃபுல் எப்படி பராமரிக்கணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். சேலை எப்படி நீங்கள் தேர்ந்தெடுக்கணும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம எல்லா வீடியோலேயும் ஒரே பேசின விஷயத்தையே பேச முடியாது அப்படின்றக்காக தான் அதை வீடியோவாக கொடுத்துருக்கோம். அதில் போய் நல்லா பாருங்கள். நல்லா ஃபுல் பிரைட்னஸ் வச்சு தான் சேலையை செலக்ட் பண்ணணும். இப்போ அந்த லாஸ்ட்டாக பேசின ரெண்டு வீடியோவில் அதை சொல்ல மறந்துட்டேன். இப்போ அது ஞாபகம் வந்தது சொல்கிறேன். அதனால் அது அதுக்குன்னு தனியாக ஆன்லைனில் நீங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் எல்லாமே தனித்தனியாக வீடியோ கொடுத்துருக்கோம். நீங்கள் சேலையை பார்க்கணுங்கிறத விட ஃபஸ்ட்டு இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க.
எப்படி வாங்கணும், என்ன சொல்லியிருக்காங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா நம்மக்கிட்ட அப்ரோச் பண்ணுங்கள். இது இ காமர்ஸ் தளம் மாதிரி கிடையாது. நாங்களே வந்து ரிட்டர்ன் வாங்குறது, நாங்களே எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் தான் பண்ணுற மாதிரி இருக்கும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது. ரிட்டர்ன் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நீங்கள் வாங்குகிற சேலை அப்படியே வந்துச்சுன்னா எங்களால் எதுவுமே நாங்கள் பண்ணித்தர மாட்டோம். சப்போஸ் அவங்க செக் பண்ணி தான் எடுத்து வைப்பாங்க. ப்ராப்ளம் வந்ததுன்னா கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தருவோம். அதை திருப்பி அனுப்புறதுக்கான ஃபெசிலிட்டி உங்கள்கிட்ட இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இந்தியா போஸ்ட்டில் தான் பண்ணுற மாதிரியே இருக்கும். திருப்பி அனுப்புறதுக்கான கொரியர் செலவை நாங்கள் ஏற்றுப்போம், நான் ஏற்றுப்பேன். தயாரிப்பாளர் கொடுக்க மாட்டாங்க, நான் கொடுத்துருவேன் பில்லு காமிச்சிங்கன்னா. இதுக்கெலாம் உங்களுக்கு ஃபெசிலிட்டி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஹெல்ப்புக்கு ஆள் இல்லாதவங்க உங்கள் குடும்ப உறுப் உறுப்பினர்களையும் உங்களுக்கு நம்பிக்கையானவர்களையும் வச்சு மட்டுமே ட்ரை பண்ணுங்கள். தயவுசெய்து விளம்பரங்களையோ அங்கே பேசுகிறவங்க நல்லா பேசுகிறாங்க அந்த இதில் வந்து மயங்கி எதுவும் தெரியாதவங்கக்கிட்ட போயிட்டு ஆன்லைனில் ஏமாறாதீங்க. கம்யூனிகேட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கரெக்டாக அவங்க உங்களை அப்ரோச் பண்ணுறாங்க, அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியும் நல்லா, ஓரளவுக்கு உங்களுக்கு நம்பிக்கை வருதுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஒவ்வொரு சேலையாக பொறுமையாக பாருங்கள். இவ்வளோ டைம் கொடுத்து கொடுக்க காரணம் அதுதான். கையில் வச்சு காமிச்சோன்னா இப்படி பார்க்க முடியாது உங்களால். இதுனா நீங்கள் எப்போனாலும் எடுத்து பொறுமையாக ஸ்க்ரீனை ஸ்டாப் பண்ணிவிட்டு கூட பார்க்க முடியும். அந்த ஒரு ஆப்ஷனுக்காக தான் இப்படி கொடுத்துட்ருக்கோம். PARCEL OPEN VIDEO கண்டிப்பாக எடுக்கணும். நன்றி, வணக்கம்.